நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
ஜப்பானைச் சேர்ந்த கோபெல்கோ கன்ஸ்ட்ரக்ஷன் மெஷினரி கம்பெனியின் ஒரு துணை நிறுவனமான கோபெல்கோ கன்ஸ்ட்ரக்‌ஷன் எக்யூப்மென்ட் இந்தியா (KCEI) நிறுவனம் அதன் உற்பத்தி செயற்பணியில் ஒரு மிக முக்கியமான மைல்கல்லை எட்டியிருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீசிட்டியில் அமைந்துள்ள அதன் உற்பத்தி தொழிலகத்தில் தனது 20,000வது எக்ஸ்கவேட்டரை தயாரித்து வெளியிட்டு இச்சாதனையை அது நிகழ்த்தியிருக்கிறது. இத்தொழிலகத்தில் தயாராகும் தயாரிப்புகள் உள்நாடு மற்றும் வெளிநாடு சந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறது. கோபெல்கோ நிறுவனத்திற்கு ஒரு முக்கிய உற்பத்தி மையமாக இந்தியா ஆற்றி வரும் பங்கை வலியுறுத்துவதாக இந்த மைல்கல் சாதனை அமைந்திருக்கிறது. கோபெல்கோ கன்ஸ்ட்ரக்‌ஷன் எக்யூப்மென்ட் இந்தியாவின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயலாக்க அதிகாரி திரு டாக்மிச்சி ஹிராகவா பேசுகையில், இத்தொழிலகத்தில் 20,000 எக்ஸ்கவேட்டர்களை தயாரித்து இந்த மைல்கல்லை எட்டியிருப்பது, உயர்தர கட்டுமான இயந்திரங்களை வழங்குவதில் நாங்கள் கொண்டிருக்கும் ஆழமான பொறுப்புறுதியை பிரதிபலிக்கிறது. உள்நாட்டு சந்தையின் தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமின்றி உலகளாவிய செயல்தளத்தை விரிவாக்குவதற்கும் இந்தியாவின் இத்தொழிலகம் உதவி வருவதால் கோபெல்கோ குழுமத்திற்கு ஒரு முக்கியமான உற்பத்தி அடித்தளமாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது. எமது நீண்டகால வளர்ச்சி உத்தியின் ஒரு பகுதியாக இந்திய அரசின் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு இணக்கமாக எமது செயல்பாடுகள் இருக்கின்றன. எமது செயல்திறன்களை வலுப்படுத்தும் வகையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு R&D நடவடிக்கைகளில் நாங்கள் தொடர்ந்து முதலீடு செய்து வருகிறோம் என்று கூறினார்.
Become number one in high end of SKAT also.
Sir, எவ்வளோ லோக்கலைஸ் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? ஸோ இதுக்கு மேலே என்ன பிளான்ஸ் வச்சிருக்கீங்க லோக்கலைஸ்?
பாலாஜி சார் சொன்ன மாதிரி 45லேருந்து 50% நார்மல். இப்போ எஸ்கேஏடியில் ஒரு 70% வந்துருக்கும். எங்களோட ஆசை இன்னும் லோக்கலைஸ் பண்ணணும். Our intention is to localize more and more, but it depends on how much technology available in India and what is the feasibility. Finally, the customer should be willing to pay for people to come and invest in India.
Sir, ரீசெண்டாக அந்த ஸ்ரீ சிட்டி பிளான்ட்டை 75 crore invest பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதில் என்னென்ன சேலஞ்சஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க? அதுவும் இல்லாமல் இதில் எவ்வளோ ஆனுவலே எவ்வளோ நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ண முடியும் அதிகமாயிருக்கு?
ஆக்சுவலாக 3000 கெப்பாசிட்டி இதனால தான் இன்க்ரீஸ் ஆச்சு. பட் ஆல்சோ 2000, 2200, 300 அந்த மாதிரி.
இதுக்கு முன்னாடி எவ்வளோ சார் இருந்துச்சு?
இப்போ வந்து லைனை கொஞ்சம் மாற்றிருக்கோம், கான்செப்டை மாற்றிருக்கோம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில். அதனால எங்களுக்கு பெட்டர் ப்ரொடக்டிவிட்டி கொடுத்துருக்கு. So we will be able to use this facility in the coming year.
Thanks.
ரொம்ப நன்றி சார்.